காத்து வாங்க போனேன், ஒரு வெயிலை வாங்கி வந்தேன். அப்பப்பப்பப்பா, என்னமா வெயில் அடிக்குதுமா, எதுக்கு தான் இப்படி வெயில் அடிக்கிறதோ தெரியல. ஸோ காற்றே வரமாட்டேங்குது, எங்கே தான் போகிறதுனே தெரியலையே. வெறும் வெயில் தாங்க முடியலையேம்மா.
யார் இது இந்த கருமாந்திரம் இங்கே வந்து பேத்தி பெணாத்திட்டு போகுது? யார் அது இப்படி ஆட்டிட்டு போகிறது? எவ்வளோ போய் உக்காரலாம்ல, அது என்ன இப்படி ஆட்டிட்டு போகுது? யாரும்மா நீ? ஏமா ஏமா ஏன்
ஆந்தாடி வெண்ணிலா.
ஆட இந்த கொடுமையா? ஐயோ என்ன ஆடை செத்தா போயிட்டேன், முக்காடு போட்டாலும் வரீங்க.
ஐயோ, வெயில் தாங்க முடியலடி வெண்ணிலா, அதனால தாண்டி பொழந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறேன்.
ஆ
எங்கடி போறது, வெயில் தாங்க முடியலடி.
ஆ
வீட்டுக்கு போனாலும் சுட்டு தொலையடி கன்றாவி, சூடான சூடு.
ஆ ரோட்டில் இப்படி பைத்தியம் மாதிரி பெணாத்திட்டு போனா என்ன சொல்லுவாங்க?
எங்கடி போறது, எங்காவது காத்தடிக்குதுன்னு பார்த்து சொல்லுடி.
சரி வாங்க, அங்கே போகலாம், ஒரு பக்கம் அங்கே போகலாம்.
எங்க இருக்குதா இடம்?
ஆ வாங்க கூட்டு போ.
பரவாயில்லையே. ஏ நல்லா இருக்குமா நல்லா இருக்காது அந்த இடம்? வெயில்
இப்படி இந்த முக்காடுக்கு அது பரவாயில்ல.
அப்படியா?
ம்
சரி. அடடே நல்லா இருக்குதுடி. வெறும் ஒரே வேப்ப மரத்து நல்லா இருக்குது, பரவாயில்லையே.
ஆ ஆமாம், அதான் அங்கே பாருங்க, என் பையனை தூரி கட்டி கொடுத்துக்கிறேன், ஆடிட்டு இருக்கிறான் பாருங்க நீ.
அப்படியா?
ம்
வாடி நானும் ஆடுறேன், எனக்கும் ரொம்ப பிடிக்கும்டி.
ஆட சின்ன குழந்தைங்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறேன்.
பொண்ணு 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 ஜலாடுது பாலிலா தலையில்.
என்ன தூரி ஆடுறீங்களா நீங்கள் ஆடுறீங்களா?
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு. தூரி விளையாட போற வெண்ணிலா, நீ உக்காருறியா?
சீலை கிழிஞ்சிருக்குது, பார்த்து உட்காருங்க.
கீழே கிழிஞ்சிருக்குதா?
குழந்தை கட்டின தூரி எருமை வந்து உட்காந்து ஆடினா
நல்லா தான் கம்முன்று சும்மா இருக்க மாட்டியாட்டுக்குது.
ம்
இங்க
எப்படியும் நீங்கள் நொறுங்க போகுது, மண்டை மூளையெல்லாம் நாய் நக்கிட்டு போக போகுது.
என்னடி அங்க பார்த்து புலம்பிட்டு இருக்கிற? ஏதோ
இல்லை நல்லா தூரி ஆடுங்கன்னு சொல்லலாம் நான்.
நல்லா தான் ஆட போறேன், ஏன் ஆட மாட்டேனா? பாரு எப்படி ஆடுறேன் பாரு.
அப்படியே நடு பாரு அப்படின்னு
ஐயோ ஐயோ, எந்த நேரத்துல வாய் வச்சாலோ தெரியலையே. கண்ணு தின்னா காப்போ கை கையை பிடிச்சி தூக்குடி, முடியலடி.
நான்லாம் தூக்க மாட்டேன்.
ஓ
இதே பொழப்பா போச்சு. நான் சொல்றதை கேட்கணும். பெரிய மனுஷன் சொன்னான்.
நீ என்ன தூக்குறது, நானே எந்திரிச்சிட்டேன்.
ம் பெரிய மனுஷன் சொன்னா இதுக்கு தான் கேட்கணும்.
சப்பா பெரிய மேடம் சொல்லிட்டு நான் கேட்காம போயிட்டு நான் பாத்துக்கிட்டீங்களா?
ம் கூறு கடத்தனமா ஆடுறது எருமை மாதிரி உக்காந்து. ஏழு காலத்து வயசாயிடுச்சு, கொஞ்சமாச்சும் மண்டையில் ஏதாவது இருக்குதா கருமாந்திரம்?
சரியா கா சரியா கட்ட வேலையாட்டுக்குதுடி.
ம் அப்புறம் நான் என்ன என்னன்னு சொன்னேன்?
சரியா காட்டு. சரி கொண்டா, இதை வச்சு கட்டி விடு, கட்டி விடு, அதை வச்சு கட்டி விடுறியே.
எதுக்கு இது அவுத்து கொடுங்க, கட்டி விட்றேன், வாங்க ஆடுங்க.
ஆடுறேன். ஏதாவது கட்டுறியா?
நல்லா படுத்துக்கிட்டு ஆடுங்க நெட்டா.
படுத்துக்கிட்டு ஆடவா?
ஆ
என்ன படுத்துட்டு ஆட சொல்ற நீ இவ?
அப்புறம் உக்காந்தானதான் உளுந்துடுறீங்க.
ம் ஆ
அந்த வயசாயிடுச்சு, தூரி போய் விளையாண்டுட்டு திரியுறீங்க.
ஆ
அச்சாங்களுக்கு விளையாட இல்லை.
அச்சாங்கல்ல உனக்கு விளையாட தெரியுமா?
ம் ஆ அதெல்லாம் கிடக்குது பாருங்க, எடுத்துட்டு வாங்க.
அப்ப விளையாடல வா. எதை கிடக்குது அடுத்து விளையாட?
இதா இதா
என்னது? எதுக்கு இது? எதுக்கு அச்சாங்கல்?
அச்சாங்கள விளையாட? ஆ ஆ
இந்த கல் இல்லை. ஏண்டி துணி துவைக்கிற கல்லாட்டம் கிடக்குது, இது அச்சாங்கல் விளையாடுறதா? ஏண்டி ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏழு கால வயசு ஆயிடுச்சு இல்லை?
என்னை பார்த்தா உனக்கு என்னை பார்த்தா என்னை பார்த்தா
ஆட கரும,
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
நீ எவ்வளவுக்கு வந்தா கூட்டிட்டு வந்தா எம்மாலையே பேட்டை எடுத்துக்கிறீங்களா?
என்ன எம்ம போய் போய்.